Hello students, Kalvi Vijii சேனல்ல வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா மாணவர்களுக்கும் ஒரு முக்கியமான study plan. Study plan அப்படின்னு சொல்ல உடனே 10th, 11th, 12th அப்படின்னு நினைக்க வேண்டாம். எல்லா மாணவர்களுக்கும் நம்ம சேனல்ல 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரையும் எல்லா மாணவர்களும் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ எல்லாருக்குமான ஒரு பொதுவான பதிவு தான் இது. கண்டிப்பா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ரீசண்டா நடந்த ஒரு செயல், 12த்துக்கான பப்ளிக் ரிசல்ட் வந்தது. அந்த 12th public result வந்து அது வந்து கொஸ்டின் பேப்பர் டஃபா இருக்கு அப்படின்னு நிறைய விமர்சனமும் இருந்தது. கொஸ்டின் பேப்பர் மாடரேட்டாவும் இருந்தது, கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாவும் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்க அவங்களோட தரப்புல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் 12th ஸ்டாண்டர்ட்ல நல்ல மதிப்பெண்கள் 600க்கு 599, 600க்கு 599 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒரு மாணவியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு மாணவியும் இன்னொரு மாணவரும். இது எதுக்கு உங்ககிட்ட சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த மதிப்பெண் எடுத்தா மட்டும்தான் மதிப்பெண்ணா, மற்ற மதிப்பெண்களுக்கெல்லாம் மதிப்பே கிடையாதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையா உழைச்சு 300 மார்க் எடுத்த ஒரு மாணவர் 450 மார்க் எடுக்கிறாங்கனாலும் அதுவும் வந்து சிறந்த மதிப்பெண் தான். ஸோ நீங்க வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்து கிளாஸ் ஃபர்ஸ்ட் எடுத்து 600க்கு 599 எடுத்தாதான் நல்ல மதிப்பெண் கிடையாது. அதனால உங்களையே நீங்க வந்து குறைச்சி யாரும் எடை போட வேண்டாம். முதல் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ண வேண்டாம். இப்ப நான் கூட வந்து முதல் மதிப்பெண் எடுத்தாங்க அப்படின்னு இந்த இடத்துல எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவங்களோட உங்களை கம்பேர் பண்றதுக்காக சொல்ல வரல. முயற்சி பண்ணா எல்லாராலையுமே நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பா எடுக்க முடியும். இதை தான் உங்ககிட்ட நான் சொல்றதுக்கு அவங்களோட மதிப்பெண்களை சொன்னேன். சரி, இப்ப நம்ம என்ன பேச வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 12th result எந்த டேட்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஒரு டேட் வரல. கவர்மெண்ட் வந்து கரெக்டான டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ஆனா இடையில நிறைய ஊடகங்கள்ல வந்து ஒவ்வொரு ஆளாளுக்கு ஒவ்வொரு டேட்டை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டான டேட் கொடுக்காம அதுக்கப்புறம் ஃபைனலா ஒரு டேட்ல ரிசல்ட் வந்தாச்சு. ஆனா அந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்ன அந்த மாணவர்கள் எந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்திருப்பாங்க? இப்ப 10த்தும் 11த்தும் நீங்க அந்த மனநிலையில தான் இருப்பீங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அதே அந்த 12th result வந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரியான மனநிலையில இருப்பாங்க? எந்த காலேஜில் கிடைக்குமோ, நல்ல காலேஜில் கிடைக்குமோ, நம்ம நினைச்ச குரூப் கொடுப்பாங்களா, சீட்டு கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணி ஒவ்வொரு மாணவரும் அவங்களோட எண்ணங்களாலே மன உளைச்சல்ல அந்த காலேஜ் போய் சேர்ற வரையும், நல்லா கவனிங்க, எக்ஸாம் எழுதுனதோட முடியல. 12th முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே ரிசல்ட்டை நினைச்சு பயம், ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் காலேஜ்ல இடம் கிடைக்குமான்னு பயம், காலேஜ் உள்ள போய் சேர்ந்த உடனே அரியர்ஸ் இல்லாம நல்லா படிக்கணும்ன்ற பயம். அப்ப மனுஷன் எந்த இடத்துல பயம் இல்லாம இருக்கான்? சோ பயப்படுறதுனால ஏதாவது நம்ம சாதிக்க முடியுமா? அதனால முதல்ல நீங்க எல்லாருமே ஒரு நாள் 12th போய் படிக்க தான் போறீங்க, 12th ரிசல்ட்டை ஃபேஸ் பண்ண தான் போறீங்க. அதனாலதான் நான் 6th to 12thன்னு சொன்னேன், புரியுதுங்களா? ஸோ வெறும் 6த்துக்கு மட்டும், வெறும் 12த்துக்கு மட்டும், வெறும் 6த்துக்கு மட்டும் இந்த அட்வைஸ் கிடையாது. மாணவர்களாக இருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வருஷம் தொடக்கத்துல இருந்தே உங்களோட செயல் உங்களுக்கு ஒரு முழு திருப்தியை கொடுக்குதா அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. ஸ்கூல் தொடங்கிடும், அப்பெல்லாம் விளையாட்டை விட்டுருவோம். கரெக்டா மிட்டம் வந்துடும். மிட்டம் வந்தோடனே அச்சோ சரியாவே படிக்கவே இல்லையே, அடுத்து குவார்டர்லிக்கு ஒழுங்கா படிச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். இது எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே பொருந்தும். குவார்டர்லி வரும், அச்சச்சோ மிட்டம்ல பண்ண தப்பையும் திருப்பி குவார்டர்லில பண்ணிட்டோம், ஓகே இதெல்லாம் இற கட்டிடுவோம், நம்ம அடுத்து வர செகண்ட் மிட்டம்ல கண்டிப்பா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், ஸ்டார்டிங்ல இருந்தே படிச்சிடணும், டெய்லி எழுதி பார்க்கணும், காலையில எழுந்துக்கணும், இதெல்லாம் நம்ம நினைப்போம். ஆனா அது செயல்படுத்த முடியுமா? ஒரு சிலருக்கு ஒரு 70% ஓகேவா இருக்கும், ஒரு சிலர் ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க, ஒரு சிலர் ஒரு 50% ஆச்சும் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ செகண்ட் மிட்டமும் போயிடும். அடுத்து ஆஃபலி, ஆஃபலி எக்ஸாம்ஸ்ல ஃபுல் போர்ஷன். அச்சோச்சோ என்னப்பா ஜூன்ல தான் ஸ்கூல் தொடங்குனாங்க, 4-5 மாசத்துலயே ஃபுல் போர்ஷன்னா நான் என்ன பண்ண முடியும்? பாஸ் ஆகும், ஆஃபலியில பாஸ் ஆனா போதும், நமக்கு எப்படியாவது ஓரளவுக்கு ஒரு 50க்கு மேல வந்தா போதும் அப்படின்னு நினைச்சு படிப்போம். இது எல்லாருக்குமே சொல்லல, ஆனா டாப்பரா இருக்கவங்களுமே கூட பாத்தீங்கன்னா 100க்கு ஒரு 85ல இருந்து ஒரு 90 மார்க்ஸ் எடுக்கிறதே பெரிய செயலா இருக்கும். ஏன்னா அவங்களால வந்து 95க்கு மேலாம் போக முடியாது. ஏன்னா கட் ஆஃப் மார்க்ஸ் கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பப்ளிக்ல ஒரு கொஸ்டின் டீடைல் 5 மார்க்ஸ்னா உங்களுக்கு உங்க ஸ்கூல்ல வந்து 4 மார்க்ஸ்க்கு மேல கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பப்ளிக்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணோன்றதுக்காக உங்களுக்கு மார்க் குறைச்சு தான் கொடுப்பாங்க. இந்த இடத்துல நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே நாளைக்கு பாத்துக்கலாம், அடுத்த எக்ஸாம்ல பாத்துக்கலாம், அடுத்து பப்ளிக்ல பாத்துக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு செயலையும் தள்ளி போட தள்ளி போட தள்ளி போட தள்ளி போட உங்களோட மதிப்பெண்களுமே ரொம்ப 100 மதிப்பெண்கள்ல இருந்து ரொம்ப தள்ளி பின்னாடி போயிடுது. அப்போ அந்த மதிப்பெண்கள் குறையறதுக்கு உங்க ஆசிரியர்கள் காரணமா இருக்காங்களா, உங்களோட பெற்றோர்கள் காரணமா இருக்காங்களா, இல்ல உங்களோட நண்பர்கள் காரணமா இருக்காங்களா, இல்ல நீங்க காரணமா இருக்கீங்களா அப்படின்றத நீங்க கண்டிப்பா தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்ல வர முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, நாம என்னைக்குமே வந்து டாப்பரா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைங்க நான் சொல்லல. ஆனால் டாப்பர் ஆகிறதுக்கான முயற்சியை நம்ம செய்யலாம். டாப்பர் அப்படின்னா 90க்கு மேல எடுத்தாவே டாப்பர் தான். சோ நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோமோ அந்த முயற்சிக்கு கண்டிப்பா பலன் உண்டு, சரிங்களா? சோ அதனால கவலைப்படாம ஸ்டார்டிங்ல இருந்தே உங்களோட நேரத்தை வீணடிக்காம ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் கண்டிப்பா படிக்கணும். விடுமுறை நாட்கள்ல ஒரு 5 மணி நேரம் படிக்கணும். ஸ்கூலுக்கு போற நேரங்கள்ல பள்ளி நாட்கள்ல ஒரு 4 மணி நேரமாவது படிக்கணும். இரவு படிக்கணும், மாலையில படிக்கணும், காலையில படிக்கணும் அப்படின்னு நீங்களே ஒவ்வொரு நேரத்தை டிவைட் பண்ணி அதை படிக்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு ஒவ்வொரு பாடமும் ஸ்கூல்ல நடத்தும் பொழுதே வீட்டுக்கு வந்து அதை உடனுக்குடனே படிக்கும் பொழுது கண்டிப்பா அந்த பாடமும் புரியும். அந்த பாடத்துல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்ன்ற ஒரு அனுபவமும் கிடைக்கும். அது மதிப்பெண்களாகவும் மாறும். எக்ஸாம் டைம்ல பயமும் இல்லாம தைரியமா போகலாம். எனக்காகவாச்சும் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் மிட்டம்ல யாரெல்லாம் இன்னையில இருந்தே ரொம்ப சுறுசுறுப்பா, பொறுப்பா, கருத்தா படிக்க போறீங்க, படிக்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த நேரம் படிக்க ஆரம்பிச்சு உங்களோட ஃபர்ஸ்ட் மிட்டம் மார்க்கு மத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது உங்களோட மதிப்பெண் கண்டிப்பா ஒரு மடங்காச்சும் மேலதான் இருக்கும். என்னைக்குமே முயற்சி பண்ணி அந்த முயற்சி வந்து வீணா போனது கிடையாது. திருக்குறள்ல திருவள்ளுவர் நம்ம முயற்சி பண்றதுக்கு ஒரு அருமையான குறளை சொல்லியிருக்காரு. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இந்த குறளுக்கு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளே நமக்கு வந்து துணைய நிக்கல அப்படின்னாலும் நாம எடுக்கக்கூடிய அந்த முயற்சி கண்டிப்பா ஒரு நாள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்ம எப்பயுமே வந்து உயர்ந்த எண்ணங்களை, அதாவது இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து 60 மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஒரு 80ல இருந்து ஒரு 90 மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்ட்டு உங்களோட டார்கெட்டை உயர்வா வைங்க. அந்த டார்கெட் உயர்வா வச்சு நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் கண்டிப்பா பலன் உண்டு. உடனே அந்த எக்ஸாம்ஸ்ல பலன் இல்லை அப்படின்னாலும் அதுக்கு அடுத்த எக்ஸாம்ஸ்ல இங்க போட்ட அந்த பலன் அந்த எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பா அது ஒரு மடங்காது உங்களுக்கு துணையா நிற்கும். அதே மாதிரி முயற்சி நம்ம மேல கொடுத்து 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 நம்ம படிக்கும் பொழுது நம்ம வந்து அந்த செயல்ல வெற்றியே பெறல, ஆனா முயற்சி போட்டிருக்கோம், நம்ம வெற்றியே பெறல அப்படின்னாலும் அந்த கிடைத்த அந்த முயற்சிக்கு கிடைத்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அனுபவம் வேறு ஒரு செயல் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய துணையாவும் இருக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் செய்த அந்த செயலின் அனுபவம் ஒரு பெரிய பாடமாகவும் இருக்கும். நல்லா புரிஞ்சுதுங்களா? சோ நீங்க எப்படி படிக்கிறீங்களோ அதை பொறுத்து உன் கூட பக்கத்துல இருக்க பையன் படிக்காம இருந்தாலும் நீங்க படிச்சு நீங்க முன்னேறத பார்க்கும் பொழுது அந்த மாணவரும் உங்களை உதாரணமா எடுத்து கண்டிப்பா அவரும் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். அதனால யாருமே வந்து படிக்க முடியாத பிள்ளைங்க, இவங்க வந்து பாஸே ஆக மாட்டாங்க, இவங்கெல்லாம் சென்டம் எடுக்க முடியாது, இவங்களாலெல்லாம் படிக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயம்ன்றது கிடையாது. எல்லா மாணவர்களாலையுமே நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். நான் பயோமேக்ஸ் எடுத்துட்டேன், நான் காமர்ஸ் எடுத்துட்டேன், நான் பிசினஸ் மேக்ஸ் எடுத்துட்டேன், எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால கெமிஸ்ட்ரி படிக்கவே முடியல. ஏன் எது படிக்க முடியலையோ அதை முதல்ல இருந்தே படிக்கலாம்ல. ஏற்கனவே படிச்சு மார்க் வாங்கின எல்லா பிள்ளைங்களுமே அந்த கடினமான பாடத்தை தானே படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அந்த கடினமான பாடத்துல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 100க்கு 90 மதிப்பெண்களுக்கு மேல எடுக்கிறாங்க அப்படின்னா அப்ப அது மாணவர்களால படிக்க முடியுன்றதுக்காக தானே உங்களுக்கு கவர்மெண்ட்ல அந்த ஒரு பாடத்தையே கொடுத்துருக்காங்க. உங்களால முடியுன்ற நம்பிக்கையில தான் உங்களுக்கு பாடம் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களால முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கடைசி வரையும் முடியாது. அதனால முதல்ல இருந்தே ஸ்டார்டிங்ல இருந்தே நாம வந்து ஃபியூச்சர்ல நம்மளோட கனவு இருக்கு இல்லையா, நான் வந்து டீச்சர் ஆகணும், நான் வந்து இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் ஆடிட்டர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், பேராமெடிக்கல் படிக்கணும், லேப் டெக்னீஷியன் ஆகணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பல கனவுகள் இருக்கு. அந்த எல்லா கனவுகளும் மெய்ப்பட வேண்டுமெனில், உண்மையாக நடக்க வேண்டுமெனில், நாம 6ஆம் வகுப்பு படிச்சாலும் சரி, 7ஆம் வகுப்பு படிச்சாலும் சரி, 8ஆம் வகுப்பு படிச்சாலும் சரி, 9ஆம் வகுப்பு படிச்சாலும் சரி, 10, 11 எது படிச்சாலும் சரி, நீங்க ஒவ்வொரு வகுப்புலயும் நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் கடுகளவான முயற்சியா இருந்தாலும் அது ஒவ்வொரு படியா மேல போய் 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 நீங்க 12ன்ற அந்த கடைசி நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு அது உங்களுக்கு ஒரு பெரிய பாடமாவும் துணையாவும் இருக்கும். அதுக்கு முதல்ல நாம ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா உடல் முழுக்க வந்து அவன் ஆரோக்கியமா இருக்கணும். ஒரு வெற்றியாளனுக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்னா முதல்ல வந்து அவன் ஆரோக்கியமா இருக்கணும், அடுத்தது அவன் ஒழுக்கமா இருக்கணும், அதுக்கு அடுத்தது கல்வியில சிறந்து இருக்கணும். ஆரோக்கியம், ஒழுக்கம், கல்வி, இந்த 3 விஷயம் ஒரு மாணவருக்கு இருக்கு அப்படின்னா அந்த மாணவர் அவரோட வாழ்க்கைய பத்தி கவலைப்படவே வேண்டாம். அவர் என்ன முயற்சி பண்ணாலும் அதற்கான பலன் கண்டிப்பா வந்தே சேரும். என்னோட வீடியோல நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுவாங்க, நான் வந்து நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனாலும் என்னால மார்க் எடுக்க முடியல அப்படின்னு. அந்த விடாமுயற்சியா மனசு தொய்வடையாம நம்பிக்கையோட என்னால முடியும், கண்டிப்பா நான் சாதிப்பேன் அப்படின்னு நாம வந்து நம்மையே வந்து நம்ம தோள் தட்டணும். கண்டிப்பா உன்னால முடியும், நீ ஜெயிக்க முடியும், முயற்சி பண்ணு, இன்னும் என்ன பண்ணலாம், அப்ப படிக்கிற நேரத்தை மாத்தலாம். ஈவினிங்ல படிக்கிறத விட மார்னிங் எழுந்து படிப்போம், ஒரு 4 மணிக்கெல்லாம் உட்காந்து படிக்கலாம். அந்த 4 மணி நேரம்னு சொல்றது வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் பிரம்ம முகூர்த்தம் அதெல்லாம் பத்தி பேச வரல. அந்த அமைதியான நேரத்தில் நம்ம தூங்கி எழுந்துட்டு நம்ம படிக்கும் பொழுது அந்த காலை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம எதை செஞ்சாலும் அது வந்து பல மடங்கு, ஒரு மடங்கு இல்ல பல மடங்கு அதோட செயல் வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது சத்தியமான உண்மை. யாரெல்லாம் காலையில படிச்சா எனக்கு இன்னும் நல்ல மனப்பாடம் ஆகும், அதே பாடத்தை சாயங்காலம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஈவினிங் டைம்ல படிக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும், ஆனா அதை நான் மூடி வச்சுட்டு காலையில படிக்கலாம், நான் படிப்பேன், ரொம்ப ஈஸியா படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து மற்ற மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப உபயோகமா இருக்கும். ஏன்னா நான் படிக்கிற காலகட்டத்திலே இதை வந்து நான் உணர்ந்திருக்கேன். மேக்ஸ் எல்லாம் வந்து சம் போடும்போது, நான் சொல்றது 10த்துக்கே மேக்ஸ் எல்லாம் போட்டு பார்க்கும்பொழுது நைட் 1 மணி வரையும் உட்காந்து அப்படியே அதை போட்டுக்கிட்டே இருப்பேன். ஆன்சரே கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே மூடி வச்சுட்டு அந்த இடத்துல அப்படியே படுத்து தூங்கிடுவேன். காலையில எழுந்து அதே சம்மை வந்து நம்ம காலையில போடும்போது பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிடங்கள் கூட எடுக்காது. அவ்வளவு சீக்கிரம் வந்து அந்த வினாவுக்கான விடையை வந்து டக்குன்னு கிடைச்சிரும். அப்ப யோசிக்கும் போது அச்சச்சோ நைட்டு சீக்கிரம் படுத்துட்டு நம்ம காலையிலே படிச்சிருக்கலாம் போல அப்படின்னு அந்த மாதிரி ஒரு முறை 2 முறை இல்ல பல முறை எனக்கு வந்து அதை நான் உணர்ந்திருக்கேன். அதனால தயவு செஞ்சு என்னால முடியாது, நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன், நான் தமிழ் மீடியம் படிக்கிறேன், எனக்கு அம்மா அப்பா சொல்லித்தர யாரும் இல்லை, நான் கோச்சிங் சென்டர் போகல, டியூஷன் போகல, ஸோ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஹெல்ப் பண்ணல, ஸோ என்னால படிக்க முடியாது அப்படின்னு உங்களையே நீங்க மட்டம் தட்டிக்காம இன்னைக்கு உங்களுக்கு கத்துக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு யூடியூப்லயே வந்து உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வந்து பாடம் நடத்துறாங்க. 12th வரையும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடமும் நடத்துறாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, வழி நடத்துறாங்க. ஸோ எல்லா வீடியோஸ்லயும் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல கருத்துக்களும் சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு எந்த சேனல் பிடிக்குதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, எது வேணா. ஆனா படிக்கணுன்ற எண்ணம் மட்டும் மைண்ட்ல வைங்க, உங்களுக்குள்ள ஒழுக்கத்தை வைங்க. அந்த ஒழுக்கம் அப்படின்னா அந்த ஒழுக்கத்துக்குள்ள முதல்ல காலையில சீக்கிரம் எழுந்துக்கிற பழக்கம் வைங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லீவ் தானே, நம்ம 10 மணிக்கு எழுந்துக்கலாம் காலையில. நிறைய பிள்ளைங்க வந்து 12 மணிக்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. 12 மணிக்கு எழுந்துக்கிற பிள்ளைங்களாம் இருக்காங்க. நீங்க அந்த தவறை பண்ணிருக்கீங்கன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. இதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு எழுந்துக்க போறீங்க, உங்களோட டைமை எனக்கு கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்க நேம் சொல்ல வேண்டாம். நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இந்த வீடியோவை பாக்குறீங்க, நீங்க இதுவரையும் எத்தனை மணிக்கு எழுந்தீங்க, இனிமே எத்தனை மணிக்கு எழுந்துக்க போறீங்கன்னு சொல்லுங்க. நீங்க இந்த லீவ்ல நீங்க எந்த டைம் எழுந்து பிராக்டிஸ் பண்றீங்களோ அந்த பழக்கம் தான் உங்களுக்கு 12th வரையும் வரும். அதனால தயவு செஞ்சு நம்ம லீவ் டைம் தானே தூங்கியே கிடக்கலாம் அப்படின்னு நினைக்காம உங்களோட ஒவ்வொரு செயல்லையும் தொய்வு இல்லாம, உங்களோட ஒவ்வொரு செயலும் தொய்வுனா என்ன, மந்த நிலை இல்லாம சுறுசுறுப்போட ஒழுக்கத்தோட ஒவ்வொரு ப்ராப்பரா ஒரு பிளான் போட்டு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து எங்களுக்கு வந்து study plan கொடுங்க, study plan கொடுங்கன்றாங்க. உன்னை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை.
உன்னை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. அதனால உன்னால முடியாதது எதுவுமே கிடையாது. உனக்கான திட்டத்தை நீ போடு. உன்னோட வீட்டு சூழ்நிலை என்ன, உனக்கு படிக்கக்கூடிய நேரம் என்ன, உனக்கு படிக்கக்கூடிய பாடம் என்ன, உனக்கு எந்த பாடம் டஃபா இருக்கு, எந்த பாடம் வந்து எளிமையா இருக்கு, எளிமையா இருக்க பாடத்துக்கு குறைஞ்ச நேரம் போடு, ரொம்ப டஃபா இருக்க பாடத்துக்கு அதிக நேரம் போடு. அந்த மாதிரி பிளான் போட்டு டைமை போட்டு ஒரு நாள் இல்ல 2 நாள் இல்ல ஒரு 3 நாளுக்கு study plan போட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதிரி 3 நாளைக்கு 3 நாளைக்கு போட்டு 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 படிச்சு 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 எழுதி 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 பாருங்க. இன்னைக்கு ஜெயிச்ச நிறைய பிள்ளைங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நான் வந்து நிறைய எழுதி பார்ப்பேன், நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து பிராக்டிஸ் பண்றீங்களோ, பிராக்டிஸ் மேக்ஸ் மேன் பெர்ஃபெக்ட் சொல்லுவாங்க. சோ ஒவ்வொரு மனிதனும் அவன் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள்ல தான் அவன் வந்து வெற்றியாளனா மாறுறான். அதனால எழுதி எழுதி பாருங்க. அந்த எழுதி பார்த்துட்டு அதை நீங்களே செக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால முடியும். அது மேக்ஸ் கஷ்டமா இருக்கு, கெமிஸ்ட்ரி கஷ்டமா இருக்கு, பிசிக்ஸ் கஷ்டமா இருக்கு அப்படின்னு பயப்படாதீங்க. உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. யோசிச்சு பாருங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க 6th இருந்தாலும் சரி, 12th இருந்தாலும் சரி, 11th இருந்தாலும் சரி, லாஸ்ட் இயர் நல்லா கவனிங்க, லாஸ்ட் இயர் ஜூன்ல இருந்து ஆனுவல் எக்ஸாம் வரையும், மார்ச் மந்த் வரையும், அந்த ஜூன் டு மார்ச் மந்த் வரையும் யாரெல்லாம் தொடக்கத்துல இருந்து கடைசி வரையும் ஒரே மூச்சா ஒழுக்கமா பிளான் போட்டு அழகா படிச்சிருப்பீங்க? ஒரு மாணவர் கூட அந்த செயலை செஞ்சிருக்க முடியாது. ஆனா அந்த மாதிரி நீங்க பிளான் போட்டு செஞ்சுட்டீங்க அப்படின்னா, ஒழுக்கமா நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, கண்டிப்பா நீங்க போன வருஷம் இருந்த மதிப்பெண்ணை விட பல மடங்கு இந்த வருடம் உங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அடுத்த வருஷத்துல. அதை பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களால முடியும். ஒவ்வொருத்தராலையும் சாதிக்க முடியும். நேரத்தை வீணடிக்காதீங்க. நாளை என்பது நமக்கல்ல, நன்றே செய் அன்றே செய். அன்றே என்றால் அந்த நிமிடமே ஆரம்பின்னு அர்த்தம். அப்ப இந்த வீடியோ பார்த்த உடனே என்ன பண்ணணும்? நமக்குள்ள ஒரு உறுதிமொழி எடுக்கணும். வீடியோ பார்த்த உடனே அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிச்சு, இவங்க மோட்டிவேட் பண்ணிட்டாங்க, இனிமே நான் இப்படி பண்ண போறேன் அப்படி பண்ண போறேன்ட்டு ஒரு 2 நாள் வந்து நல்லா எனர்ஜெட்டிக்கா இருந்துட்டு திரும்பவும் நம்ம வந்து பழைய குருடி கதவை திரடி நம்ம வேலையை வந்து செய்யக்கூடாது. ஸோ உங்களுக்குள்ள ஒரு சுய ஒழுக்கம் இருக்கணும். காலையில எழுந்துக்கணும். காலையில கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஒரு சில எக்ஸசைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட்டுட்டு படிக்க உட்காருங்க. அதுக்கப்புறம் குளிங்க. அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிடுங்க. ஸ்கூல் போகும்போது ஸ்கூல் போங்க. லீவ் இல்லையா திரும்ப உட்காந்து படிங்க. கண்டினியூவா ஸ்ட்ரெச்சா உட்காந்து ஒரே நேரம் படிக்க தேவையில்லை, அது ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். தயவு செஞ்சு ஒரு 45 மினிட்ஸ் ஒன்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக்னா அப்படியே லாங் பிரேக்லாம் கிடையாது, ஒரு 5 to 10 minutes break எடுத்துக்கோங்க. ஒரே சப்ஜெக்டையும் கண்டினியூவா படிக்க வேண்டாம். இது போர், எந்த சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ அது போர் அடிக்குது அப்படின்னு நினைக்கும் போது உடனே அதை மூடி வச்சுட்டு வேற சப்ஜெக்ட் எடுத்து படிங்க. ரொம்ப கடினமா கஷ்டமா இருக்க சப்ஜெக்டை காலையில உட்காந்து படிங்க.
எல்லாராலையுமே நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப உபயோகமா இருக்குன்னு நினைச்சா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை இதுவரையும் பொறுமையா பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.